தமிழக அரசின் பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் மாநில அளவிலான தடகள போட்டியில் தஞ்சாவூர் அன்னை சத்யா விளையாட்டு அரங்கத்தில் 29 10 2025 அன்று 31 10 2025 வரை நடைபெற்றது. இப்போட்டியில் தருமபுரி மாவட்டத்தின் சார்பில் அதியமான் கோட்டை செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவி எஸ் யு கனிஷ்கா 19 வயதுக்குட்பட்ட பிரிவு நீளம் தாண்டுதல் போட்டியில் கலந்து கொண்டு வெண்கல பதக்கம் வென்று நம் மாவட்டத்திற்கும் பள்ளிக்கும் பெருமை சேர்த்துள்ளார். வெற்றி பெற்ற மாணவியை செந்தில் கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு செந்தில் சி கந்தசுவாமி, துணைத் தலைவர் திருமதி கே மணிமேகலை கந்தசுவாமி, செயலாளர் திரு கே தனசேகர், தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர், நிர்வாக அலுவலர் திரு கே கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் திரு சி சீனிவாசன், முதல்வர் திரு எஸ் சிவராமகிருஷ்ணன் மற்றும் கல்வி ஒருங்கிணைப்பாளர், உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் வாழ்த்தி தங்களது பாராட்டுக்களை தெரிவித்தனர்.